ரோஸ் ஒழுங்கா டிரைவ் பண்ணிருவலடி, எங்கேயோ கொண்டே முட்டு சந்துக்குள்ள முட்டிடாதடி.
ஏய், அதெல்லாம் நான் ஒழுங்கா தாண்டி டிரைவ் பண்றேன். அமைதியா வாடி. நீ அமைதியா வந்தீனாவே நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நான் கொண்டு போய் சேர்த்துருவேன்.
நீ பேசுறதெல்லாம் எனக்கு ஏதோ யமதர்மன் பேசுற மாதிரியே இருக்கேடி. ஒழுங்கா ஓட்டிருவியா? எனக்கு வேற பயமா இருக்கு, பின்னாடி வேற கடக் கடக்குன்னு ஆடுது.
அது எல்லாமே உன் கற்பனை தான். நீ அமைதியா வந்தீன்னா நான் அழகா உன்னை கூட்டிட்டு போவேன்.
சரி ஓகே ஓகே, ஓட்டு ஓட்டு, ஓரளவுக்கு நல்லா தான் ஓட்டுற. ஆனா எங்கேயும் கொண்டே விடாம இருந்தா சரி.
விடாம இருந்தா சரி சரின்னு சொல்றேன், ஆனா உண்மையிலே கொண்டு போய் விட்டுருவேன் பாத்துக்கோ. உனக்கு என்னைய பத்தி தெரியும்ல, ஏதோ ஒன்ன செய்யாத செய்யாதன்னு சொல்லிட்டே இருக்காங்களோ, வேணுக்குனே அதை தான் செய்வேன். இப்படியே பின்னாடி உட்காந்து நொய் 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 நொய்ன்னு பேசிக்கிட்டே வந்துட்டேன்னு வையேன், நான் மட்டும் ஸ்கூட்டில உட்காந்துக்குவேன், உன்னை மட்டும் அல்லேக்கா ரோட்ல தள்ளி விட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
ஐயையோ, நீ செய்யக்கூடிய ஆள் தான் தெய்வமே, அப்படிலாம் பண்ணிடாத. நான் பேசாம அமைதியாவே வரேன், நீ பார்த்து ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டு.
ஆ அப்படி வா வலிக்கு.
சரிடி, ஃபர்ஸ்ட் மெரினா பீச் போவோமா?
மணி பத்தாகுது, காலங்காத்தால எவனா அந்த மெரினா பீச் போவானாடி. அப்படியே போகணுன்னா ஏர்லி மார்னிங் போயிருந்தா சன்ரைஸையாவது பார்த்துருக்கலாம். இப்போ போய் போலான்ற லூசு பைத்தியக்காரி. இந்த வெயிலில் போனோன்னு வையேன் ரெண்டு பேர் கருச்சட்டி ஆயிடுவோம். ஆல்ரெடி நான் சென்னைக்கு வந்து கொஞ்சம் கருப்பாயிட்டேன், இன்னும் கொஞ்சம் பீச்சுக்கெலாம் போய் இன்னும் கொஞ்சம் கறிக்கட்ட மாதிரி ஆக சொல்றியா என்னைய?
சரி விடு விடு, அப்ப வேற எங்க போலாம்? மாலுக்கு போலாமா?
எங்கே வேணா போகலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி என் வயிற்றுக்கு பெட்ரோல் போடணும்.
பைக்குக்கு தானே, போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி இந்த பைக்ல பெட்ரோல்லாம் ஃபுல்லா தான் இருக்கு, நம்ம போட்டுக்கலாம், பரவாயில்ல.
ஏ கிறுக்கு மென்டல், நான் பைக்குக்கு சொல்லலை, என் வயிற்றுக்கு சொன்னேன். காலையிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை.
அட ஆமால, இந்த ரணகாலத்துலயும் சாப்பிட்றதுக்கு மறந்துட்டோமே. சரி வா, ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலா கூட்டிட்டு போறேன்.
ஹோட்டல்லாம் வேணாம், ஏதாவது ஒரு நல்ல கெஃபேவா சொல்லு. நான் துபாயில் இருக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சேன்னா ஒரு கேப்புச்சினோ குடிப்பேன். இப்போ நான் கேப்புச்சினோ ரெண்டு நாளாக குடிக்கல, அதனால எனக்கு தலையெல்லாம் வலிக்குது, மண்டெல்லாம் வெடிக்குது. தயவு செய்து எனக்கு அதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு ஏதாவது ஒரு நல்ல கெஃபேவா சொல்லு. முதல்ல நம்ம கெஃபே போகலாம்.
சரி சரி, என்ன இப்போ உனக்கு கேப்ஷினோ தானே வேணும்? நான் ஒரு நல்ல ஸ்பாட் சொல்றேன், அங்க போ. அங்க ஆம்பியன்ஸே நல்ல ஒரு ஏஸ்தட்டிக்கா இருக்கும். நம்ம போய் நிறைய போட்டோஸ்லாம் எடுக்கலாம்.
அப்படியா தெய்வமே, முதல்ல அந்த இடத்த காட்டு.
போ போ, அப்படியே போயிட்டு ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அந்த கடை வந்துடும்.
சரி ஓகே.
இந்த பொண்ணை நான் அவன் ஹஸ்பண்ட் இல்ல அப்படின்னு சொல்லி உளறி வச்சானா போச்சு, முடிஞ்சு. ஒரு சின்ன பொய்ய சொல்றது கூட இப்படி பயப்படுறா? என்னமோ உலகத்துல பொய்யே சொல்லாத மாதிரி. இவெல்லாம் அந்த காலத்துல எவ்வளவு பொய் சொல்வா, ஆனா இப்போ ஒரே நாள்ல நல்லவ மாதிரி ஆயிட்டா. இப்படிலாம் ஆகுற ஆளே இல்லையே லக்ஷனா.
பாவம், இந்த அளவுக்கு இவளை மாத்திருக்காங்கன்னா அப்ப துபாயில இவ எந்த அளவுக்கு கொடுமையை அனுபவிச்சிருப்பான்னு தெரியல. இதுக்கப்புறமாச்சும் லக்ஷணாவோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கணும். கண்டிப்பா என்னால முடிஞ்ச அளவுக்கு அவளை நான் சந்தோஷமா வச்சுக்குவேன். அவளுக்கு எப்பயுமே எனக்குன்னு யாரும் இல்லை அப்படின்ற ஃபீலிங் வந்துடவே கூடாது.
வாவ் பூமாரி, இந்த கெஃபே நல்லா இருக்கு. துபாயில கூட இந்த அளவுக்கு கெஃபே ஏஸ்தட்டிக்கா இருக்காது, பட் இங்க ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்கு கண்டிப்பா தெரியும் உனக்கு இந்த கெஃபே பிடிக்கும்னு, அதனால தான் உன் ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரி கூட்டிட்டு வந்தேன்.
ஓகே பூமாரி, அப்படியே எனக்கு கொஞ்சம் போட்டோஸ்லாம் எடுத்து தரியா? இந்த கெஃபேல நிறைய போட்டோ ஸ்பாட் இருக்கு. அழகழகா போட்டோ எடுத்தா இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரிலாம் போடலாம். எடுத்து தரியா?
ஃபர்ஸ்ட் பசிக்குதுன்னு தானே சொன்னேன், அதுக்காக தானே வந்தோம். சாப்பிட்டு முடி, பொறுமையா எடுத்துக்கலாம்.
அதுவும் சரிதான். முதல்ல என் வயிற்றுக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம்.
ஏண்டி கொஞ்சம் பார்த்து டீசெண்டா உட்கார்றியா? என்னடி இப்படி உட்கார்ந்திருக்க? இது கெஃபேன்னு நினைச்சியா இல்ல நம்ம வீடு நினைச்சியா? இப்படி சமணங்கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்க பைத்தியக்காரி. இவ்ளோ பெரிய ஸ்டூல்ல ஒழுங்கா உட்காரவே முடியல, நீ எப்படி சமணங்கால் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க? டீசெண்டா உட்கார்றி.
ஏண்டி தமிழ் கல்ச்சர் ரீ சமணங்கால் போட்டு உட்காருறது, இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல ஒரு தப்பும் இல்ல. உண்மையை சொல்லணும்னா நம்ம கெஃபே வர்றதே நம்ம கம்ஃபர்டபுளுக்கு இருக்கிறதுக்காக தான். இங்க யார் என்ன என்ன கேட்க போறா? அப்படியே யாராச்சும் என்ன கேட்டாலும் உனக்கு என்னையா, உன் வேலையை பார்த்துட்டு போயா கொய்யால அப்படின்னு திட்டி விட்டுருவேன்.
அடிப்பாவி.
ஹேய் மச்சான், அங்க பாருடா, ரெண்டு பொண்ணுங்க செம்ம அழகா இருக்காளுங்க. எங்கடா இங்க அழகான பொண்ணுங்க யாரும் என் கண்ணுக்கு தெரியலையே. ஏய், உனக்கு பின்னாடி பாருடா, ஒருத்தி மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருக்கா, ஒருத்தி குர்த்தி போட்டிருக்கா. பாரு, ரெண்டு பேரும் செம்மையா இருக்காளுங்க. ஓ, அங்க இருக்காளுங்க அவளுங்களா? ஆமா ஆமா, நல்லாதான் இருக்காளுங்க. ஆனா அந்த குர்த்தி போட்ட பொண்ணு கொஞ்சம் சுமார் தான்டா. மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருக்காளே, ஆரஞ்சு கலர் டிஷர்ட், அந்த பொண்ணு செம்ம ஃபிகர்ரா, சரியா இருக்கா. ஆமாண்டா, சும்மா தக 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 தகன்னு மின்றாடா. இன்னொரு பொண்ணு கொஞ்சம் பட்டிக்காடு மாதிரி தான் இருக்கு, பட் அதுவும் பார்க்க நல்லா தான் இருக்கு. அதை விட அந்த ஆரஞ்சு டிஷர்ட் செம்மையா இருக்கால. ஆமா ஆமா, இங்க ரெண்டு அழகான ஆம்பளைங்க உட்கார்ந்துட்டு இருக்கோமே, பாக்குறாளுங்களா பாரு, ஓவரா சீன் போட்டுட்டு இருக்காளுங்க. நீ தான் வரப்போற எல்லா பொண்ணையும் பாப்ப, அதுக்குன்னு எல்லா பொண்ணையும் உன்னைய பார்க்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றதுலாம் ரொம்ப தப்பு ப்ரோ. நம்மள மாதிரி அழகான பசங்களை இந்த மாதிரி அழகான பொண்ணுங்க பார்க்கலன்னா வேற யாருடா பாப்பா? அது சரி அது சரி சரி ஓகே. அந்த ப்ளூ கலர் முடி பொண்ணு எனக்கு, இன்னொரு பொண்ணு அந்த குர்த்தி போட்டிருக்கே, அதை வேணா நீ வச்சுக்கோ. அதெல்லாம் முடியாது, அந்த மாடர்ன் பொண்ணு எனக்கு தான், அந்த பட்டிக்காட்டு பொண்ணை வேணா நீ வச்சுக்கோ. அவனு ரொம்ப ஓல்டாலாம் இல்லை, என்ன கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல மட்டும் மாத்தினா அவளும் செம கூலா தான் இருப்பா. Ma'am, what could you like to have?
I want one cappuccino with extra ice.
Okay ma'am, and for you ma'am?
Normal coffee.
ஓகே மேம், ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே ஓகே, ஆனா அதுக்கு மேல லேட் பண்ணிடாதீங்க.
Yeah sure ma'am.
பூமாரி, அந்த லாஸ்டா ரெண்டு பசங்க உட்காந்துருக்கானுங்களே, அவனுங்க என்னன்னு தெரியல, அப்பையில இருந்து நம்ம ரெண்டு பேரை பத்தி பேசுற மாதிரியே எனக்கு தோணிட்டு இருக்கு.
ஆமா, உனக்கு எங்க போனாலும் யாரையாச்சும் ஒருத்தவங்க உன்னைய பார்த்து பேசிக்கிட்டே இருப்பாங்கன்னு தான் தோணுமா? ஏண்டி, அவனுங்க வேற யாராவது பார்த்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்மள ஒண்ணும் கிடையாது.
எனக்கு தெரியல, பட் எனக்கு அப்படி தோணுச்சு, அதனால தான் சொன்னேன்.
சரி சரி, விட விட.
நான் தான் சொன்னேன்ல, எந்த பொண்ணா இருந்தாலும் எனக்கு விழுந்துருவான்னு. அந்த பொண்ணு இப்ப என்னைய தான் பார்த்தா. I think நம்மளை பத்தி தான் அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, உடனே வழியாதுடா. ஹே உண்மையாதான்டா, அவன் நம்மளை பத்தி தான்டா பேசிட்டு இருந்தா. சரி விட, என்னமோ பேசிட்டு போறாளுங்க. வாங்கியிருக்கிறது கோல்டு காஃபி, அதுல சில்னஸ் இறங்கிற போது சீக்கிரம் எடுத்து குடி. Okay okay ma'am.
Wow, two மினிட்ஸ்னு கேட்டீங்க, டூ செகண்ட்ஸ்லேயே வந்துட்டீங்க. உங்க சர்வீஸ் ரொம்ப சூப்பரா இருக்கே. கண்டிப்பா உங்களுக்கு நான் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பேன், டிப்ஸும் கொடுப்பேன்.
இல்ல மேம், சாரி, மன்னிக்கணும். ஆக்சுவலி இப்பதான் கேப்புச்சினோ காஃபி காலி ஆச்சு. If you don't mind, மெனுல வேற ஏதாவது பார்த்து ஆர்டர் பண்றீங்களா? I am really sorry for that.
Oh no, நான் கேப்புச்சினோக்காக தான் இங்க வந்தேன். அது எப்படி அதுக்குள்ள காலி ஆகும்? மார்னிங் தான் ஆகுது, அதுக்குள்ள கேப்புச்சினோ காலி ஆச்சுன்னு சொல்றீங்க. எனக்கு மட்டும் இப்ப கேப்புச்சினோ குடிக்கலன்னா என் மண்டை வெடிச்சிருமே.
ஏய், அவர் தான் இல்லங்கறாருல, வேற ஏதாவது மெனுல பார்த்து ஆர்டர் பண்ணலாம்டி. எதுக்கு இப்ப கேப்புச்சினோ தான் வேணும்னு தயாத்தக்கன்னு குதிக்கிற?
அட போ பூமாரி, நான் உன்கிட்ட எனக்கு கேப்புச்சினோ தானே வேணும்னு கேட்டுட்டு தானே வந்தேன். நீ பாரு, கடைசியில இங்க கேப்புச்சினோவே இல்லை, வேற ஏதாவது கடைக்கு கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
மேடம், இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, வாவா இருக்கு நீ தானே சொன்ன. இப்போ என்ன அப்படியே பேச்ச மாத்துற?
என்னமோ போ, எதுக்கு ஆசைப்பட்டு வந்தமோ கடைசியில அது கிடைக்கல. எனக்கு வெறுப்பா வருது. ஓகே ப்ரோ, நீங்க போய் உங்க ஒர்க் பாருங்க. நான் மெனுவை கிளாரிஃபை பண்ணிட்டு என்ன சாப்பிட்றதுன்னு டிசைட் பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன்.
Okay ma'am.
நல்ல கடை கூட்டு வந்தப்போ வெறுப்பா வருது.
சரி, இப்ப என்ன, இனி குடிக்க முடியலன்னா நாளைக்கு குடிச்சுக்கிறோம், அவ்வளவுதானே?
வாவ், அந்த பொண்ணுகிட்ட எப்படிடா போய் பேசுறதுன்னு நினைச்சேன். இப்ப கடவுளா பார்த்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கான். இப்ப பார், போய் பேசி அந்த பொண்ணை எப்படி கரெக்ட் பண்ற அப்படின்னு. ஏய் அதெல்லாம் வேணாம்டா, தேவையில்லாத வேலைடா. நம்மளுக்காக தானே இதை வாங்கணும், மூடிட்டு குடி. இதை கொண்டே அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து இப்ப இம்ப்ரெஸ் பண்ண போறா அதானே. இந்த ஒரு காஃபியோட ரேட் எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி ஐம்பது ரூபா. இதை கொண்டு போய் அவள்கிட்ட குடுக்குறேன்னு சொல்ற, பைத்தியமா நீ? மூடிட்டு குடுறா.
அடிங்க, யாரா அவன்? என்னடா நீ கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் அப்பப்ப யூஸ் பண்ணிக்கணும் மச்சான். இப்ப பாரு, இந்த காஃபிய கொண்டு போய் கொடுத்து செம்மையா கரெக்ட் பண்ண போறேன் பாரு. அடுத்த நிமிஷத்துல நம்பர் கொடுப்பா. இன்னும் ரெண்டு நாள்ல என் கூட டேட்டிங் போடுவாடா. இப்ப பாரு, அவளை போய் எப்படி கரெக்ட் பண்றேன்னு மட்டும் கவனமா வாட்ச் பண்ணி பாரு. என்னமோ சொல்ற, செருப்படி வாங்காம இருந்தா சரிதான். நீலாம் ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்ல. இங்க உட்காந்து நான் என்ன பண்றேன்றதை மட்டும் வேடிக்கை பாரு. ஓகே சார், நீங்க போங்க, நீங்க போங்க. Wait and watch brother. செருப்படி வாங்காம இருந்தா நல்லதுதான்.
ஹம், எனக்கு இப்போ என்ன சாப்பிடுறதுனே தெரியல. எனக்கு என் மூடும் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது கேப்புச்சினோ குடிக்காதனால.
இல்லனா என்ன மேடம் பண்றது? ஒழுங்கா ஏதாவது வாங்கி குடிங்க.
ஹலோ மிஸ், உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னைய கேட்டீங்க?
எஸ், உங்களை தான் கேட்டேன். உங்க நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவனே நீங்க எதுக்கு கேக்குறீங்க?
ஆ, என்னோட நேம் ரோஸ். என்னாச்சு?
ஈ கிறுக்கி, கண்டவன் கிட்ட எல்லாம் போய் நோ நேம் சொல்லிக்கிட்டு இருக்க பைத்தியக்காரி.
வாவ், உங்களை பார்க்கும் போதே நினைச்சேன் நீங்களே ஒரு ஃபிளார் மாதிரி இருக்கீங்க, கண்டிப்பா உங்க பேரும் ஒரு ஃபிளார் மாதிரி தான் இருக்கும்னு. ஆனா பாருங்களேன், அதே மாதிரி உங்க நேமும் ஃபிளாரா தான் இருக்கு. வெரி கியூட் ஃபிளார். அதுவும் உங்க நேம் ரொம்ப அட்டகாசமா இருக்கு. உங்களுக்கு ஏத்த மாதிரியே வச்சிருக்காங்க மிஸ் ரோஸ்.
ஓ அப்படியா, thank you.
Actually சொல்ல போனா நீங்க வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நாங்க இங்க கெஃபேக்கு வந்தோம். ஆக்சுவலி நான் தான் லாஸ்டா இந்த கேப்சினோ ஆர்டர் பண்ணேன். நான் ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் காலி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு கேப்புச்சினோ குடிக்கணும்னு தோணுதுல, if you don't mind நீங்க என்னோடது எடுத்துக்கோங்க, எனக்கு ப்ராப்ளம் எதுவும் இல்லை.
ஓ அப்படியா, that's so great.
பாத்தியா பூமாரி, நான் தான் சொன்னல இன்னைக்கு கண்டிப்பா நான் கேப்புச்சினோ குடிச்சே அவனு. அவனே எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். காசு கூட கொடுக்க தேவையில்ல, அவனே அதுக்கு பே பண்ணியிருப்பான்.
ரோஸ், அடி வெளுக்க போற, அதெல்லாம் வேணாம்னு சொல்லு. எவன் எது கொடுத்தாலும் வாங்கி குடிச்சிருவியா? அதுல அவன் ஏதாவது கலந்து இருந்தா என்னடி பண்ணுவ?
அடையறவ லூசா நீ. இங்க தாண்டி அந்த கேப்புச்சினோ வாங்கியிருக்கான். மேல போட்டு கொடுத்த ஃபிளார் கூட அழியலடி. அப்புறம் எப்படி அவன் ஏதோ கலந்துருக்கான்னு சொல்ற?
எனக்கு என்னமோ அவன் இன்டென்ஷனே சரியில்லை. நீ ஒன்னும் அதெல்லாம் வாங்கி குடிக்க வேணாம், நீ அமைதியா இரு. இல்ல ப்ரோ, நோ thanks, நாங்க வேற ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கிறோம்.
ஹலோ ஆன்ட்டி, உங்களை நான் எதுவும் கேட்டேனா? நான் இந்த பொண்ணுக்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு நடுவில் வரீங்க? அவங்களுக்கு வேணானா வேணான்னு அவங்க சொல்லட்டும், ஓகே? நீங்க ஒன்றும் இன்டர்ஃபியர் ஆகாதீங்க.
ஆன்ட்டியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஃப்ரெண்டை பார்த்து ஆன்ட்டின்னு சொல்லியிருப்ப. என்னடா வாயிலே போட்டேன்னு வையேன்.
ஏய் அமைதியா இரு, சண்டை போடாத.
ஐயோ, ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுதே. இப்ப நானும் அங்க போகணும்னு நினைக்கிறேன். ஏய், என்ன ஓவரா வாய் எகுறது? சரி, ஏதோ காஃபி கேட்டியே, நம்ம ஆர்டர் பண்ணோமே, பார்க்க வேற இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு கியூட்டா இருக்குன்னு கொண்டு வந்து கொடுத்தா ஓவரா வாய் பேசுற. அவனா அவன் ஃப்ரெண்டு மாதிரியா இருக்கா? அவனுக்கு ஆன்ட்டி மாதிரி இருக்கா. ஆன்ட்டி என்ன ஆன்ட்டி, உனக்கு அம்மா மாதிரி இருக்கா.
ஏய் யாரா நீ? அடிங்க போட்டேன்னு வையேன். யார பாத்துற ஆன்ட்டின்னு சொல்ற? சாவடி வாங்குவ. என் ஃப்ரெண்டு ஒன்னும் ஆன்ட்டிலாம் கிடையாது. அவளுக்கு ஜஸ்ட் இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது. நீ தான்டா அங்கிள் மாதிரி இருக்க. அங்கிள் மாதிரி இல்ல, கொள்ளு தாத்தா மாதிரி இருக்கடா.
ரோஸ் வேணாம் ரோஸ், அமைதியா இரு, தேவையில்லாத பிரச்சனை வேணாம்.
நீ சும்மா இரு பூமாரி. எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் உன்னைய பார்த்து ஆன்ட்டின்னு சொல்வான். நீ ஆன்ட்டி மாதிரியா இருக்க? அவன் கண்ணு என்ன டுபுக்கு கண்ணை வச்சிருக்கான். உன்னைய பார்த்து ஆன்ட்டின்றான். அவனை நான் சும்மாவே விட மாட்டேன்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, என்ன ஓவரா வாயடிக்கிறீங்க? அவன் என்ன உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தானே வந்தான்? என் ஃப்ரெண்டுகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, என்ன கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா?
ஏய் நீ யாரா டுபுக்கு? நாங்க வந்து உன்கிட்ட ஐயா சாமி ஹெல்ப் பண்ணுங்கடா தெய்வங்களா அப்படின்னு வந்து கேட்டோமா? வாய உடைச்சிருவேன்.
என்னது வாய உடைச்சிருப்பியா? எங்க ஒட்ரி பாப்போம், ஒட்ரி.
டியா எவ்வளவு தைரியம்டா உனக்கு? டி சொல்லி கூப்பிடுற டுபுக்கு.
துபக்கா என்னம்மா விட்டா வாய்க்கு வந்தது பேசிட்டே போற? என்ன அமைதியா இருக்கோன்ற திமிரா? உனக்கெல்லாம் போய் காஃபி கொடுக்க வந்தாலே என் புத்திய நானே செருப்பால அடிச்சுக்கணும்டி.
இன்னொரு தடவை டீன்னு சொன்ன செருப்பு பிஞ்சிரும்.
இது செருப்பு பிஞ்சிருமா? உன்ன இருடி.
டேய்!